இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களையும்
நிதிநிலை அறிக்கை விளக்க கூட்டமும் பாதுகாப்பு தருவோம் என்று சுட்டவடை.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் பாண்டியன் நகரில் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக சார்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக மாணவர் அணி செயலாளரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான எழிலரசன் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் மோடி அரசு 10 ஆண்டுகளில் பொதுமக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று கூறும் வகையில் பொதுக்கூட்ட மேடை அருகே கிரைண்டர் மூலம் மாவாட்டி மோடியின் முகமூடி அணிந்தவாறு அங்கேயே சுடசுட வடை சுட்டு கூட்டத்திற்கு வந்த சிறுவர், சிறுமிகள், பெண்கள் என அனைவருக்கும் இது மோடி சுட்டவடை என்று பொறிக்கப்பட்ட துண்டு பிரசுரம் மூலம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. கூட்டம் ஆரம்பித்து முடியும் வரை சுமார் 1000த்திற்கு மேற்பட்ட வடைகள் சுட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுக்கூட்டத்தில் வடை சுட்டு பொதுமக்களுக்கு வழங்கியதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். மேலும் பொதுக்கூட்டத்திற்கு திருப்பூர் தெற்கு தொகுதி எம் ஏ செல்வராஜ் மற்றும் திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மீனவர்களுக்கு பாதுகாப்பு தருவோம் என்று சுட்டவடை, பெட்ரோல் விலையை 50 ரூபாய்க்கும் கீழாக குறைத்து விடுவோம் என்று சொல்லி சுட்டவடை, டீசல் விலையை 50 ரூபாய்க்கும் கீழாக.
அரசியல் பயணத்தை தொடங்கி 50 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையில் அரசியல் பாதையில் பல்வேறு இன்னல்களை, பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக தான் வளர்ந்து வந்த பாதை.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.